ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் மும்முனை போட்டியால் அதிரும் டெல்லி தேர்தல் களம். ஆட்சியை தக்க வைக்குமா ஆம் ஆத்மி? விட்ட ஆட்சியை பிடிக்குமா காங்கிரஸ்? டெல்லியை கைப்பற்றும் முனைப்பில் பாஜக. டெல்லி சட்டமன்றத்துக்கான முதல் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து ஆட்சியை கைப்பற்றிய காங்கிரஸ் அப்போதைய முதலமைச்சர் ஷீலா தீட்சித் தலைமையில் பதினைந்து ஆண்டுகள் ஆட்சியை நடத்தியது. இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தேர்தல் மூலம் மீண்டும் பாஜக விஸ்வரூபம் எடுத்தது. எழுபது சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட டெல்லியில் ஆட்சியமைக்க பெரும்பான்மைக்கு முப்பத்தி ஆறு தொகுதிகள் தேவை என்ற நிலையில் முப்பத்தி இரண்டு தொகுதிகளை கைப்பற்றியிருந்தது பாஜக. காங்கிரஸ் கட்சி வெறும் எட்டு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. புதிதாக தேர்தலில் களமிறங்கியிருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி இருபத்தி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று அசத்தியிருந்தது. காங்கிரஸ் கட்சியின் ஆதரவுடன் ஆம் ஆத்மி ஆட்சியமைத்து அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சரானார். அன்று முதல் ஆம் ஆத்மி கட்சியே டெல்லியில் ஆட்சியில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் டெல்லி சட்டமன்றத்துக்கான எட்டாவது தேர்தல் வரும் மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சிகள் தனித்தனியாக தேர்தலை சந்திப்பதால் இந்த தேர்தலிலும் அங்கு மும்முனை போட்டி நிலவுகிறது. ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ், ஆம் ஆத்மி தனித்தனியாக களம் கண்டதால் அது பாஜகவுக்கு சாதகமாக மாறியது. ஆம் ஆத்மி கட்சியால் காங்கிரசின் வாக்குகள் சிதறுவதாக பல கருத்துகள் கூறப்படும் நிலையில் காங்கிரசுக்கு வாக்களித்தால் அது பாஜகவுக்கு சாதகமாக மாறிவிடும் என கூறியிருக்கிறார் கெஜ்ரிவால். இது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான தேர்தல் வாக்குறுதிகளில் பலவற்றை நிறைவேற்றாததும் ஆம் ஆத்மிக்கு எதிரான அலையை மக்கள் மத்தியில் உருவாக்கியுள்ளது. ஆம் ஆத்மி, காங்கிரஸ் தனித்தனியாக போட்டியிடுவதை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முயற்சிக்கிறது பாஜக. மேலும் காங்கிரஸ் கட்சி அனைத்தையும் உள்ளடக்கிய தேர்தல் வாக்குறுதிகளை அளித்துள்ளது. பல விவகாரங்களில் தலித், சிறுபான்மையினர்கள் பக்கம் ஆம் ஆத்மி நிற்காததால் இம்முறை அந்த வாக்குகள் காங்கிரஸ் பக்கம் மீண்டும் திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லியில் ஆம் ஆத்மி வலுவாக இருந்தாலும் பாஜகவின் வளர்ச்சியை யாராலும் மறுக்க முடியாது. எப்படிப்பட்ட வாக்குறுதிகளை அள்ளி வீசினாலும் ஷீலா தீட்சித்தை போன்ற பிரபல முகம் காங்கிரஸ் கட்சிக்கு இல்லை என்பதும் கவனிக்க வேண்டியதாக உள்ளது. டெல்லி மக்களின் தீர்ப்பு என்னவாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள ஐந்தாம் தேதி வரை காத்திருப்போம்.